First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மனதை வருடுற மாவுக்கட்டு அப்படின்னு நிறையா இப்போ வலைதளங்களில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சீமானுக்கு ஸ்கெட்சு போட்டாங்க, அப்போ அண்ணன் என்ன ஆக போகிறாரு அப்படின்னு தம்பியெல்லாம் வந்து ரொம்ப பதை பதைக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. இப்போ சீமானுக்கு என்ன ஆச்சு, நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகள் வந்து என்ன பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாவுக்கட்டுங்கிறது என்ன அப்படிங்கிற சில செய்திகளை சில நிமிடம் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜங்ஷனுடைய நோக்கம் வந்து நாலு சுவருக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு உலகத்தில் நடக்கிற நாலா பக்கம் உள்ள செய்திகளை வந்து உள்ளது உள்ளபடி அப்படியே வந்து உங்களை கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து சமீபத்தில் வந்து தொடர்ந்து எல்லா தொலைக்காட்சிகள், வலைதளங்கள், யூடியூப்ல எல்லாம் வரக்கூடிய செய்தி எப்படி இருக்குன்னா, திரு எஸ்பி வருண்குமார் அவர்கள் பற்றிய செய்தி தான் இருக்குது. அது என்ன எஸ்பி வருண்குமார் அவர்கள் செய்தி என்னன்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா? எஸ்பி அவர்கள் வந்து திருச்சியில் இருக்கிறாரு திரு வருண்குமார் அவர்கள். இந்த எஸ்பி வருண்குமார் அவர்களே என்ன பண்ணியிருக்காரு, அவரும் ஒரு காவல்துறையில் ஒரு பெட்டிஷனை கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குல்ல, போலீஸ்காரங்கள்ட்ட பொதுமக்களும் அரசியல்வாதிகளும் மற்றவர்களும் போய் வந்து மனு கொடுப்பாங்க. இப்போ எஸ்பி வருண்குமாரே என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஒரு பெட்டிஷனை கொடுத்துருக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் என் பிள்ளைகளையும் ரொம்ப அவதூறாக, அசிங்கமாக, அபத்தமான, அபாண்டமான, அவதூறான செய்திகள்லாம் வலைதளங்களில் போடுறாங்க, இவங்களை நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு இவரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுக்கு வந்து காரணம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிறையா பேர் ஒரு ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு வெளிநாட்டுகளில் இருந்துக்கிட்டு இந்த எஸ்பி வருண்குமார் அவர்களையும் அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டை எஸ்பி திருமதி வந்திதா பாண்டே அவர்களையும் ரொம்ப எந்த அளவுக்கு அவங்க வந்து அசிங்கமாக, ஆபாசமாக, கேவலமாக பேசணுமோ அப்படிப்பட்ட அவதூறுகளை பேசி வர்றாங்கிறது தான் இதில் குறிப்பிடப்பட்ட செய்தியாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த எஸ்பி வருண்குமார் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இவங்க பேசுகிறது எதுக்குன்னு எனக்கு தெரியலை, இப்போ நான் சொல்கிறதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என்னையும் என் மனைவியையும் பிள்ளைகளையும் அவதூறு பேசி மிரட்டல் விட்ட நபர்களை நான் விடமாட்டேன், விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சட்டத்தின் முன்னாடி கண்டிப்பாக இவங்களை நிறுத்துவேன், சட்டப்படி நிறுத்துவேங்கிறாரு. நான் சட்டத்தின் முன்னாடி நிறுத்துவேன், பழி வாங்குற மாதிரி இல்லை, சட்டப்படி நிறுத்துவேன், என்னுடைய சட்ட போராட்டம் தொடரும் அப்படிங்கிறாரு. அப்படி சட்ட போராட்டம் தொடரும், சட்டப்படி உங்களுக்கு பழி, உங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்கிற அவர் வந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவரை பற்றி வெளியிட்ட இது மாதிரி செய்திகள் அந்த வலைதளங்களில், யூடியூப்புகளில் ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் எப்படி இருக்குன்னா, அதை பார்க்குறதுக்கு நம்ம கண்ணு கூசும், கேட்குறதுக்கு காது வந்து அதாவது காது கூசும். ஒரு சராசரி மனிதன் வந்து ச்சே இப்படிலாம் ஒரு செய்தி போடலாமா பேசலாமான்ட்டு அதை போட்டவனை வந்து சபிக்கக்கூடிய அளவு தான் அந்த செய்திகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட செய்திகளை ஒரு சாதாரண மனிதரை பார்த்து போடலை, ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருக்கிற மரியாதைக்குரிய எஸ்பி வருண்குமார் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் பற்றி இந்த போடுற நாம் தமிழர் கட்சி அந்த தம்பிகள் வந்து ஏன் போடுறாங்க, இவங்க போடுறதுக்கு என்ன காரணம், இவங்கெல்லாம் இப்படி போடுற அளவுக்கு இவங்களுக்கு பயிற்சி கொடுத்தது யாரு அப்படின்னு பலதரப்பட்ட கேள்வி வர்றப்ப இந்த சூழ்நிலையில தான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காரு இவர், ஃபேக் ஐடியில் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு போட்டுட்டா நம்மளை கண்டுபிடிக்க முடியாதுன்னு போட்ட இந்த தம்பிகளுக்கு போலீஸ்காரங்களுக்கா வழி தெரியாது. நீ எப்படி எப்படிலாம் போட்ட, எங்கேருந்துலாம் போட்ட, யார் யாரெல்லாம் போட்ட, உன் பேர் என்ன, அட்ரஸ் என்ன, உன் உண்மையான பேர் என்ன, நீ வச்சிருக்கிற ஃபேக் ஐடியில் எங்கே இருக்கிறாங்கிற எல்லா டீட்டெயிலையும் எடுத்து டோட்டலாக ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி போட ஆரம்பித்ததில் சமீபத்தில் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. திருப்பதி கண்ணன்கிற ரெண்டு பேர் ஏற்கனவே கைது. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு நிர்வாகியாக இருக்கிற சிவராமனுங்கிற ஒரு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த சிவராமன் வந்து கைது செய்யப்பட்டது எதுக்காகன்னா, கிருஷ்ணகிரி மா இவர் வந்து கிருஷ்ணகிரியை சேர்ந்தவர். கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் ஒரு ஒரு தனியார் பள்ளியில் பன்னிரெண்டு வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை தொந்தரவு கொடுத்தார் இவர். இது மாதிரி இன்னும் பல பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாருங்கிற குற்றச்சாட்டு இவர்கிட்ட வந்தவுடனே இவர் என்ன பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாரு. இவர் என்சிசி ட்ரைனிங் பெற போன அந்த பன்னெண்டு வயது சிறுமியை பாலியல் தொந்தரவு கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அதை வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையை மிரட்டி இருக்கிறாரு. உனக்குமே கல்யாணமாகி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, உன் மகஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையை இவ்வளோ கேவலமாக செஞ்சிருக்கேன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, இவரை வந்து போலீஸ் தேட ஆரம்பிச்சிருக்கு. தேட ஆரம்பித்தோடனே இவர் ஆள் எஸ்கேப் ஆயிடுறாரு. யார், இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிவராமன் எஸ்கேப் ஆகிறாரு. போலீஸ் விடாதுல, பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. பிடிச்சி கொண்டு வந்துட்டப்ப அந்த கட்டத்துலேயும் போலீஸ்லேருந்து என்ன பண்ணியிருக்காரு, தப்பிக்க பார்த்துருக்கிறாரு. துரத்தி பிடிச்சிட்டாங்க. கால் உடஞ்சிருச்சு, மாவு கட்டு போட்டாச்சு. நம்ம அடிக்கடி நம்ம இந்த மாவு கட்டுங்கிறது நம்மளுக்கு நினைவுக்கு வரும். சிறையில் இருக்கிற கைதிகள் குற்றவாளி என்ன வாங்க, பாத்ரூமுக்கு போவாங்க, வழுக்கி விழுந்துருவாங்க, கால் உடஞ்சிரும், மாவு கட்டு போட்டிருப்பாங்க. குளிக்க போயிருப்பாங்க, வழுக்கி விழுந்திருப்பாங்க, கை உடஞ்சிருக்கும், மாவு கட்டு நிறையா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. இவர் என்ன பண்ணியிருக்காரு, தப்பிக்க ஓட முயன்றிருக்கிறாரு, மாவு கட்டு போட்டாச்சு. இந்த மாவு கட்டு போட்டாச்சுன்னு கேட்ட உடனே அலறி இருக்காரு, பீதி அடைஞ்சிருக்கிறாரு ஒருத்தர். அவர் தான் அண்ணன் அப்படின்ட்டு தம்பிகள்லாம் கதிகலங்கி போயிருக்கிறாங்க. இப்போ இந்த எஸ்பி என்ன சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யாருப்பா, யாருடைய தைரியத்தில் பேசுகிறீங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றதுக்கு முன்னாடி நமக்குமே ஒரு கேள்வி வரும்ல. குறிப்பிட்ட ஒரு காவல்துறை இருக்கிற உயர் அதிகாரியையும் அதே மாதிரி பக்கத்து மாவட்டமான புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற அந்த காவல்துறை அதிகாரியுடைய மனைவியையும் அவங்க குடும்பத்தையும் இவ்வளவு மோசமாக இவங்க பேசுகிறதுக்கு என்ன காரணம், எந்த அளவுக்கு மோசமாக பேசுகிறாங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த தம்பியை சொல்கிறாங்களாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்குள்ளே நீங்கள் செத்துருங்க. எப்படி நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ளே நீங்கள் இறந்துருங்க, அப்படி ஒருவேளை இறக்கலைன்னு வச்சுங்க நாங்கள் விட மாட்டோம், அப்படி இறந்துட்டாலும் உங்கள் சந்ததிகளை உங்கள் குடும்பத்தை உங்கள் சந்ததிகளை விட மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கடுமையான கொலை மிரட்டல் விட்டா விட்டு இவங்க வந்து செய்தி போட்டிருக்கிறாங்க. செய்தி போடுறது என்ன செய்கிறாங்க, ஃபேக் ஐடியில் போட்டிருக்காங்க. தைரியமாக இருந்தால் உன் பேரை போட்டு போட வேண்டியது தானே, ஃபேக் ஐடியில் விட்டு போடுறாங்க. இவர் காவல்துறை சும்மா இருப்பாரா? இந்த ஃபேக் ஐடியில் போட்ட ஆள் யார், இவர் பேர் என்ன அப்படிங்கிறத அழகாக என்ன பண்ணிட்டாரு, இந்த கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிக்கிறப்ப அந்த ஃபேக் ஐடியில் போட்டவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஆட்டுக்குமாங்கிற பேரில் போட்டிருக்காரு. ஆட்டுக்குமானா ஆட்டுனா என்ன, ஆடா குமாண்டா குமாரா தெரியல, அப்படி ஒரு ஒரு சும்மா ஒரு டான்ஸ் பேரை வச்சு போட்டிருக்காரு. ஆனால் அவருடைய உண்மையான பேர் வந்து செல்வகாந்தன், டேட் ஆஃப் பர்த்து இருபத்தி நாலு ஒம்பது எழுபத்தி மூணு. தற்சமயம் கனடாவில் வந்து ரோகர்ஸ் கம்யூனிகேஷனுங்கிற ஒரு குழுமத்தில் இவர் பணியாற்றிக்கிட்டு வர்றாரு. இவர் வந்து ஒரு போலி பாஸ்போர்ட்டு கொடுத்து அவர் மனைவி பேரில், அந்த மனைவி பேரை வந்து இந்த எஸ்பி அவர்கள் வந்து சொல்லலை, ஏன்னா ஒரு கண்ணியம் கருதி பெண்கள் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லாமல் இருக்கிறாரு. ஒரு முகவரியை கொடுத்து ஒரு போலி பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து தடை செய்யப்பட்ட இயக்கங்களோடவும் இன்னும் சில சட்ட ச சட்டவிரோத கும்பலோடும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க. ட்ரேஸ் அவுட் பண்ண உடனே தான் இப்போ எங்கே கதி கலங்குறாங்க, அரெஸ்டான தம்பிகள் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இந்த மாதிரி ட்ரேஸ் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு பேரை ஸ்கெட்ச் போட்டு தூக்குனா தலைமை எங்கே போய் சேரும், யார் மாட்ட வாய்ப்பு இருக்குது, அண்ணனுக்கு ஆபத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இன்னைக்கு தம்பிகளுக்கு வந்துடுறது. மட்டும் இல்லாமல் அந்த நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே கதிகலங்கி போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. சரிங்க, இப்படி இந்த பிள்ளைங்க பேசுறதுக்கும் அண்ணனுக்கு என்ன சம்பந்தம்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ என்ன சொல்கிறாங்க, தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. இப்போ அந்த அண்ணன் பேசுகிறப்ப பல மேடைகளில் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப வல்கராக பேசுவார், ஆவேசமாக பேசுவார். என்ன நான் ஒரு நாள் வந்தேன்டா அப்படிம்பாரு, என்ன மிரட்டல் விடுற மாதிரியே இருக்கும் அந்த பேச்சு. இதுக்கெல்லாம் மேலே அவர் ஒரு க ஒரு கட்டத்தில் பேசின பேச்சை வந்து இப்போ பலரும் என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் வந்து மென்ஷன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன பேசினார், அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவை வந்து அடக்கம் செய்யப்பட்ட இடம் கடற்கரை நமக்கு தெரியும். அதை சொல்கிறப்ப இவர் எப்படி சொன்னார், மூணு ஆம்பளைக்கு நடுவில் ஒரு பொம்பளையை படுக்க வச்சிருக்காங்க அப்படின்னு பேசினார். இது எவ்வளோ பெரிய அசிங்கமான ஒரு வாசகம். அப்போ நிருபர்லாம் கேட்குறாங்க, ஏங்க அவங்க வந்து புதைச்சிருக்கிறாங்க, அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் இப்படி வந்து படுக்க வச்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே சரியான்னு கேட்குறப்ப அதை அவர் மறுக்காமல் அதை எப்படி சரி கட்டி பேசுகிறாருன்னா, ஆமாம் படுக்க வச்சு தான் இருக்கிறாங்க, நான் வந்து அதை வந்து இப்படி சொல்லட்டுமா, அதாவது சாய் சாய்ந்து வச்சிருக்கிறாங்க அல்லது ஒரு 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 நிலையில் எப்போதாச்சும் நான் அப்படி சொல்லி சமாளிக்கலாமா, படுக்கத்தானே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசிய அந்த வாசகத்தை வந்து அதோடைய நோக்கம் உங்களுக்கெல்லாம் புரியும். மூணு ஆம்பளைக்கு நடுவில் ஒரு பொம்பளையை படுக்க வச்சுருக்காங்கன்னா அது ஒரு கண்ணியமான வாசகமா அப்படின்ட்டு பலரும் கேட்டாலும் அதை நான் வந்து சமாளிச்சுக்கிட்டு படுக்க வச்சுருக்காங்கிறத நான் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு அதை நியாயப்படுத்தி பேசினவர் தான் அந்த அண்ணனுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படி அவர் பேசுகிற பேச்சை போல் நம்மளும் பேசணும்னா நம்மளும் இன்றைக்கி நம்ம அந்த கட்சியில் வந்து ஒரு முன்னிலை ஆளாக வந்துடலாங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இப்போ தம்பிமார்கள் சிலர் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதோடைய விளைவு என்ன ஆகுது? மாவுக்கட்டு வரைக்கும் போய் நிற்கிது. இப்போ எல்லாரையும் தூக்கிட்டா இவங்கெல்லாம் வெளியே வர முடியுமா? இவர்கள் மேலே என்னென்ன குற்றங்கள் இவங்கெல்லாம் எங்கெல்லாம் செஞ்சாங்களோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்? அரசியலில் வந்து ஒரு நாகரிகமான பேச்சு இருக்கணும். நாகரிகம் இல்லாத பேச்சு பேசினா இந்த நிலை எல்லாருக்கும் வரும்னு சொல்லி இப்போ அரசியலில் எல்லாருமே ரொம்ப கோபம் கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கலைஞர் அவர்களை பற்றி அந்த ஒரு கூட்டத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் பேசிய ஒரு பாடல் பாடினதும் அதை பற்றி அவரை வந்து கைது பண்ணதும் இவர்கள் சிறையில் அடைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் அவர்களை விடுவிச்சதும் எல்லாருக்கும் தெரியும். அந்த நிலைமையில் அந்த சாட்டை துரைமுருகன்ட்டேருந்து கைப்பற்றப்பட்ட அந்த மொபைல் ஃபோன்லேருந்து அவங்க கட்சிக்குள்ளே பேசிக்கிட்ட பேச்சு வந்து வெளியே ஆடியோவாக வருது. அதில் வந்து அந்த இயக்கத்துடைய அண்ணன் சொல்கிறாரு, பிசுறு அப்படி இப்படின்னு சொல்லி தன்னுடைய இயக்கத்தில் உள்ளவங்களே வந்து ஒரு இதாக பேசுகிறது வெளியாகுது. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, இதை வந்து வெளியிட்டது வந்து எஸ்பி வருண்குமார் தான் அப்படின்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் இந்த சாட்டை துரைமுருகன் வந்து ஏற்கனவே ஒரு கம்பெனியில் எட்டு பெண்கள் வந்து செத்து போயிட்டாங்கன்ற ஒரு பொய்யான செய்தியை புல புறப்புறாரு. இது பொய்யான செய்திங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, அவரை கைது பண்ணி அதை விசாரித்து அந்த பொய் செய்திங்கிறத வந்து வெளியிட்டு அம்பலப்படுத்துகிறாரு இந்த எஸ்பி வருண்குமார். இப்படிலாம் இவர் செய்கிறதுனால ஆகா என்னடா இவர் வந்து நம்மள்ட்ட மேலே டா டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, இவரை எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு ஒரு அதாவது அசிங்கப்படுத்தணும், அவரை பயமுறுத்தணும், அவரை கேவலப்படுத்தணுன்ட்டு இவங்க எடுக்கிற முயற்சி வந்து இது இப்போ இவங்களுக்கே வினையாக போச்சு. இவங்களை மட்டும் இவங்க இந்த காவல்துறையை தாக்குறது மட்டும் இல்லை, மாண்புமிகு முதலமைச்சரையே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் ஒரு தேமுதிகவுடைய தலைவி விஜயகாந்தா விஜயகாந்த் அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்கல்ல, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்து கையெல்லாம் நடுங்குது, அதனால தான் அவர் பேண்ட்டு போடுறாருன்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதை வழிமொழிஞ்சு பேசுகிற மாதிரி இப்போ இந்த கடந்த சுதந்திர தின விழாவுக்கு வந்த முதலமைச்சர் அவர்கள் வந்து ஏன் பேண்ட்டு போட்டுக்கிட்டு வர்றாருன்னு சொல்லி இவர் சீமான் அவர்கள் பேசுகிறது வந்து இவரை வந்து எந்த அளவுக்கு ஒரு தனி மனிதனை வந்து தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற பேச்சாகத்தான் தெரிய வருது.
அவர் வந்து ஒன்றும் இல்லாமல் உடஞ்சி போயிருக்கிற ஆளாக இருந்தால் மூணு கிலோமீட்டர் நடந்து வந்திருப்பாரா மு க ஸ்டாலின்? நான் தம் தெம்பா தைரியமாக இருக்கிறேன் பாரியான்னு சொல்லி காட்டுற மாதிரி தான் மூணு கிலோமீட்டர் நடந்து வர்றாரு குடியரசு தின விழா, இந்த சுதந்திர தின விழாவில் கலந்துக்கிட்டு. இப்படி அரசியல் தலைவர்களையும் அரசியல் கட்சிகளையும் காவல்துறையையும் எல்லாரையுமே வந்து இழிச்சும் பழிச்சும் அரசியல் நாகரிகம் இல்லாமல் ஒரு கட்சியுடைய தலைமையில் இருக்கிற ஆள் பேசுகிறப்ப, ஓ அவர் பேசுகிறத எல்லாரும் கேட்டு ரசிக்கிறாங்க, நம்மளும் இப்படி பேசி நல்ல பேர் எடுத்துடலாம்னு நினச்சி அறியாத்தனமாக பேசுகிற தம்பிகள் வந்து இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் மாவு கட்டு விழுந்துருமோண்டு மனது வருடுதுங்கிற செய்தி தான் இப்போ நம்மளுக்கு செய்தியாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் ஒரு வேண்டுகோளும் என்னென்னா, நீங்கள் அரசியல் பண்ணுங்க. ஒரு திமுக ஆட்சியில் ஒரு குறை நடக்குதுன்னா அந்த குறையை நீங்கள் வந்து ஜனநாயக ரீதியாக எடுத்து சொல்லுங்க. ஏன் மின் கட்டணத்தை ஏற்றுனீங்க கேளுங்க. ஏதாவது உங்களுக்கு அவங்களுடைய நடவடிக்கையில் தவறு தெரிஞ்சால் அந்த தவறை வந்து ஜனநாயக ரீதியாக சுட்டி காட்டி பேசுங்க. தனி மனித விமர்சனங்களையும் தனி மனித தாக்குதலையும் அசிங்கமான அவதூறுகளையும் பேசினா அது உங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்கு வந்து முட்டுக்கட்டையாக போயிடும். மக்களே உங்களை வெறுத்துருவாங்க. உங்களை நம்பி வந்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய தொண்டர்களும் உங்களுடைய தம்பிகளும் என்ன பண்ணுவாங்க, பாதிக்கப்பட்டுருவாங்க. அப்படி ஒரு நிலையை நீங்கள் உருவாக்காம சரியான அரசியல் பண்ணுங்கிற ஒரு கோரிக்கையும் ஒரு வேண்டுகோளையும் தான் நம்ம இந்த காணொலி மூலியமாக சொல்கிறோம். இதை காணக்கூடிய இந்த நேயர்கள் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே நிலைமை போனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் என்ன ஆகும், வாழ்க்கையே பாதிக்கப்பட்டுரும். எல்லாரும் சிறை கம்பிகளுக்குள்ளே போக வேண்டிய ஒரு சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படிங்கிறதுனால இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர நம்ம First Junction சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.